ஏன் மறந்தாருண்டா, அந்த மார்க்கத்தின் கொள்கை எடுக்கல அவர் அங்கே. அவர் அந்த வாழக்குள்ள ஏற்கனவே வாழ்ந்துகிட்டு இருக்கக்குள்ள அவர் என்ன எடுக்கல? மார்க்கத்தின் கொள்கை. என்ன மார்க்கத்தின் கொள்கை என்றா என்ன? உஸ்தாத் ஒரு பாட்டுல சொல்றாங்க, கொள்கை என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா? ஏகத்துவம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா? அப்ப இவர் மண்ணறையில வாழ்ற அந்த வாழ்க்கையை மறந்ததுக்கு காரணம் என்னண்டா, ஏகத்துவம் என்கிற கொள்கையை இழந்துட்ட. மண்ணறையில வாழ்ற வாழ்க்கைய மறந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப எங்க வாழ்ந்துட்டு இருக்காரு? மண்ணறையில. அவர் மறுமையில ஒளிப்பிடிக்கிறான். ஒளிப்பினவர் எதுக்குள்ள பிரிக்காரு? அவரை ஒழுப்புறேன்டா திரும்ப என்ன செய்யணும்? அதே நிலைமையில தான் அவர் ஒழுப்பணும். வேற எந்த நிலைமையிலையும் அவர் ஒழுப்பே இல்லாது. இப்ப ஒழுப்பினவர் ஏற்கனவே நான் ஒரு மண்ணறையில இப்படி கொள்கை இல்லாம போனேன், கொள்கை இழந்த தலை இப்படி மண்ணறை ஒன்றுக்குள்ள போனேன், கொள்கையை எடுத்திருந்தா நான் இந்த மண்ணறைக்கு போயிருக்க மாட்டேன், திரும்ப மண்ணறைக்குள்ள வந்திருக்க மாட்டேன் என்று ஞாபகம் இருக்க மறந்துட்டாரா? மறந்துட்டேன். மறந்தத்தால தொடர்ந்தவர் எதுக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்காரு? இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்காரு, தொடர்ந்து மன்னர் ஒரு அறைக்குள்ளேயே வாழ்றாரு. அந்த அறை எதால செய்யப்பட்டிருக்கு? மண்ணால செய்யப்பட்டிருக்கு. அந்த மண்ணால செய்யப்பட்ட அந்த அறையில அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அதுக்காகவே வாழ்றாரு. அப்ப தொடர்ந்து அதுக்காகவே வாழ்றவர் தொடர்ந்து எதுக்காகவே ஒழுப்பப்படுவாரு? எய்னிக்கு ஒழுப்பப்படுவாரு. எய்னிக்கு ஒழுப்பப்படுறாருன்னா அந்த நிலையிலே ஒழுப்பப்படுவார். ஏனென்றா அந்த மன்னர வாழ்வுல அவர்கிட்ட மலக்குகள் கேள்வி கேட்காங்க. என்ன கேள்வி கேட்காக? முதல், உன்னுடைய மார்க்கம் என்ன என்றா என்ன என்று சொல்லணும்? இஸ்லாம், சாந்தி மார்க்கம் என்று சொல்லணுமா இல்லையா? சாந்தி என்றா என்ன? கட்டுண்டிருக்கிற ஒரு நிலையில இருக்கிறது சாந்தியா? கட்டுண்டாம ஏகமா இருக்கிற நிலையில இருக்கிறது சாந்தியா? சாந்தி எது தரும்? கட்டுண்ட நிலையில இருந்தா சாந்தி தராது.
ஏன் காரணம்டா, அது எந்நேரமும் நம்மளை நெருக்கிக்கிட்டே இருக்கும், நெருக்கடியை உருவாக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நாம முகம் கொடுத்துக்கிட்டே இருப்போமா இல்லையா? அப்ப மொத்தத்துல நாம வெந்து நொந்து வாழ்ற ஒரு கட்டத்துக்கு இருக்கிறதால நாம ஒரு கட்டுண்ட ஒரு அறை மண்ணறைக்குள்ள நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்கிறத மறந்து போய் இருக்கோம். இப்படி மறந்து போய் இருக்கிற நான் இந்த கட்டுண்ட நிலையை விட்டு விடுபட்டு ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த நிலையில நிலை பெறணுமா இல்லையா? நிலை பெறறதுக்காக மலக்குகள் வந்து கேள்வி கேட்காங்க. என்ன கேட்க, மார்க்கம் என்ன என்னோட நான் என்ன செய்யணும்? அந்த ஏக நிலையா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தா தெரியுமாண்டா என்ன என்று பதில் சொல்லுவேன்? எந்த மார்க்கம்? சாந்தி. நான் சாந்தியா இருக்கிறது தான் இந்த மார்க்கம். அடுத்தது என்ன? மண் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? ரப்பு யாருண்டா என்ன பதில் சொல்லணும். இப்ப ஏற்கனவே நாம ஆலமுல் அர்வாகுல இருக்கக்குள்ள நாம ரப்பண்டு யாரை ஏற்றுக்கொண்ட? அவன் என்னன்னு கேட்டான் நம்ம கிட்ட, நான் தானே உங்களோட ரப்பண்டு கேட்டான். நாம என்ன சொன்னோம்? ஓம் என்று சொன்னோம். வாக்குறுதி ஒண்ணு அங்க சொல்லிட்டோமா இல்லையா? அப்ப நாம ஐனைக்கு எதை நாம ரப்பண்டு ஏற்றுக்கொண்ட? அவன் நானே கேட்டான். கேட்டோடனே நாம ஓம் அதான் ரப்பன்னு ஏற்றுக்கொண்டோம். ஏன்னா உண்மையில அதுதான் ரப்பு. ஏன் உஸ்தாத் என்ன சொல்றாங்க? இதயம் என்பது அரசப்பா, அதில் இருப்பவன் நான் எனும் இறைவன் அப்பா. அப்ப இந்த நான் தான் என்ன செய்யுது? ரப்பு. அப்ப உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்டோடனே இந்த நான் என்று சொல்லிட்டோம்டா. இப்ப வெளியே வாயால சொல்ற இல்லை, நீங்க அப்படி நினைக்க கூடாது. உங்களோட கல்வி இந்த பதில செல்லணும் மலக்கு கேட்டுக்கிட்டு இப்பயும் இருக்கா உங்ககிட்ட. நீங்க மண்ணறைக்க வந்தாத்த மண்ணறைக்க இருக்கணுங்கிறது மறக்காம இருந்தா மலக்குகள் இந்த கேள்வி கேட்கிறதெல்லாம் இப்பயும் உங்களோட புரிதலுக்கு வரும், புரிந்து கொள்ற நிலை ஏற்படும். இப்ப அவங்க உடனே ஆ உன்னுடைய தீன் என்ன என்ற உடனே என்னுடைய தீன் சாந்தி. எது? ஏகம். நான் ஏகமா இருக்கிறதான் என்னுடைய மார்க்கம். அடுத்தது என்ன? மண் ரப்புக்க, உன் ரப் என்ன? அந்த நான். அப்ப நான் ஏகம்ங்கிறது சரியாயிட்டா? அடுத்தது என்ன? ரசூல். அந்த பேரறிவு, அந்த ரிசாலத்துங்கிற அறிவு தான். இப்படி எல்லாம் பதிலையும் செல்ல செல்ல மலக்கள் அடுத்தது என்ன செய்வாளா? நீங்க நெருக்கடியாக இருக்கிற அந்த மண்ணறைய அந்த கட்டை அவிழ்த்து ஏக வியாபகமாக நீங்க இருக்கிறீங்க என்று அவ ஆக்கி போட்டு போக மாட்டாளா?
இப்ப பார்வை எட்டின தூரத்துக்கு உங்களுக்கு உங்களோட பார்வை விசா வியாபகத்தன்மையை அடைஞ்சிடும். இது இந்த அடை அடங்கப்படுற இந்த மண்ணுல கொண்டு போய் புதைக்கிற அதுக்குள்ள நடக்குதா? அல்லாஹ் கைப்பற்றின அந்த நிலையில நடந்துகிட்டு இருக்கா, அந்த நிலையில நடக்குது. அதுக்குத்தான் நாம சொல்றோம், இரவையில உறக்கத்தின் போதும் இந்த உடலை மறந்து நானுங்கிற நினைவை தரிப்படுத்தி அல்லாஹ் கிட்ட போங்க. சலீமான கல்போட வந்தா அவன்கிட்ட ஈடேற்றம் பெறலாம்னு அவன் சொல்றான். அப்ப இன்னைக்கு இன்னைக்கு இருந்து விடுபடுற நாம மன்னர வாழ்வுதான் இது என்கிறத மறக்காம மார்க்கத்தின் கொள்கை ஏகத்துவம் என்கிறத இழக்காம உள்ளது நான் எனும் ஏகமடா என்று ஏக நிலையை நான் என்னுடைய கல்பால அறிவால நான் உணர்ந்து கொண்டு இருப்பேன்டா, இருக்கிற நிலை எனக்கு ஏற்படுமெண்டா எனக்கு தெளிவா விளங்கும், தெளிவா விளங்குற நிலை வரும். இந்த மன்னர வாழ்வுக்க நான் வந்தது மறதியால. எதை மறந்ததாலே? ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற மார்க்கத்தை மறந்தத்தால, அந்த மார்க்கத்தை இழந்தத்தால. இழந்தத்தால என்ன விளங்குது அது அந்த வசனம்? இப்படி இருந்த நான் அந்த நிலைமை எனக்கு இப்ப இல்லை அப்படி சொல்றது தானே, இழந்துட்டேன். இப்ப சும்மா வைங்கள உதாரணத்துக்கு, நான் பெரிய ஒரு கோடீஸ்வரனா இருந்தேன், ஆஹ் இப்ப பாருங்க எல்லாத்தையும் இழந்துட்டேன் பாருங்க என்று சொல்றியா இல்லையா? அப்ப இழந்ததென்ற என்ன அர்த்தம்? ஏக வியாபகமா இருந்த நான் அந்த நிலையை இழந்துட்டேன். இழந்தது காரணம் என்ன? இழ இழ அந்த நிலைமையை விட்டு இழந்ததுக்குரிய அந்த நிலை வாரத்துக்கு காரணம் என்ன? மறதி. மறந்ததுதான். மறந்த உடனே நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேன்? எதுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன்? மண்ணறைக்குள்ள. அப்ப மண்ணறைக்குள்ள வந்து மாட்டி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஏனென்றா மறந்ததால. ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த கொள்கையை எடுத்தா, ஏகத்துவம் என்ற என்ன? ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற ஒரு தத்துவம். ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த தத்துவத்தை எடுத்தா ஒரு அறைக்குள்ள கட்டுப்படுவனா? ஒரு அறைக்குள்ள கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்க்கைக்குள்ள இருப்பனா நான்?
அப்ப நான் இப்போ ஒரு அறைக்குள்ள, ஒரு மண்ணறைக்குள்ள கட்டுப்பட்டு ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கிற காரணம் என்னண்டா, ஏகமாக நான் இருக்கிறேன் என்று ஏகமா இருக்கிற அந்த நிலைய, அந்த கொள்கையை இழந்தத்தால் இழந்தத்தால என்ன செஞ்சிட்டேன்? மன்னர வாழ்க்கைக்கு வந்துட்டேன். வந்து நான் இந்த மன்னர வாழ்க்கையை மறந்துட்டேன். இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கி, அந்த வாழ்க்கைக்குள்ள நான் வந்திருக்கேன், அந்த வாழ்க்கைக்குள்ள நான் இருக்கேன். அப்ப இப்ப என்ன செய்யறேன்? அந்த வாழ்க்கையில இருந்து ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள போறேன்டா, இந்த மலக்குகள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு ஒரு முறை பதில் செல்லணுமா? ஒவ்வொரு கணமும் அவளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? அவ ஒவ்வொரு கணமும் நம்ம கிட்ட கேட்டுட்டு தான் இருக்க. அப்படி கேட்டுட்டு இருக்கிற அந்த கேள்விக்கு நாம பதில் செல்ல இயலாம இருக்கிறதுக்கு காரணம் என்னடா, அதுக்கு சரியான பதில் எல்லாம் சொல்லிட்டோம்டா. இன்னைக்கு பதில் சொல்றேன்றோன்னா வாயால நான் களமள கேட்ட சொல்றேன்னு அர்த்தம் இல்லை. கல்பால உணர்றது அந்த நிலையை. கல்பால நாம ஞாபகப்படுத்தினா அந்த ஞாபகப்படுத்துற நிலை இருக்கே, அது மலக்களுடைய நிலை. இப்ப நான் ஞாபகப்படுத்திட்டேன்டா, அந்த ஞாபகம் என்ன செய்யும்? எனக்கு கட்டுண்டிருக்கிற இந்த மன்னர வாழ்வை விட்டு என்ன என்ன செய்யும்? இந்த கட்டை அவுட்டுடும். இந்த ஞாபகம், இந்த ஞாபகம் அவுட்டுட்டோன்னு நான் என்ன செய்தேன்? இந்த உள்ளம் விசாலமாகுது, வியாபகத்தன்மையை பெறுது. அந்த வியாபகத்தன்மையை பெறுறது அந்த பார்வைக்கு எட்டின தூரம் என்று விளக்கப்பட்டதுடைய ரகசியம் என்னண்டா, ஒரு எல்கை இல்லை. அந்த அளவுக்கு அந்த கல்புட நிலை என்ன செய்யும்? மலக்குகளை கொண்டு வியாபிக்க வச்சு போட்டுத்தான் அந்த தன்மை விடும். அந்த தன்மைக்கு பேரு தான் திக்கிர், ஞாபகம். திக்கிர் என்பது எதற்காக என்று உஸ்தாது கேட்டது அதான். அப்ப இப்ப இதுல மொத்த சுருக்கம் என்னண்டா, முதலாவது விஷயம், ஒரு ஆள் மரணிச்ச உடனே அவரை கூட்டிட்டு போய் ஒரு மண்ணுக்க வச்ச உடனே, மண்ணுல புதைச்ச உடனே அங்க என்ன நடக்கும்? அடுத்த கட்டம் புழு வரும், அடுத்த கட்டம் மண் வரும், அடுத்த கட்டம் நரம்பு தேயும், தோல் தேயும், ரத்தம் தேயும், எல்லாம் தேஞ்சி மண்ணாலான மனித உடல் மண்ணாகவே மாறிடும். இப்ப மனிதன் எங்க இருக்கான்? அது மனிதனா?
அது மனிதன் இல்லை, அதை மனிதன் என்று செல்லல உஸ்தாது. மனிதனை என்ன செஞ்சிட்டான்? அல்லாஹ் எடுத்துட்டான். இப்ப அவன் கைப்பற்றிட்டான். ஏன் அவனை விடுவானா? அவன் பிரதிநிதிவா? அப்ப அவனை பிரதிநிதியா வச்சதுக்கு அவன் செஞ்ச எல்லாத்தையும் அவன்கிட்ட கேட்பானா இல்லையா? நான் அவனோட பிரதிநிதி அவனை வச்சேன், உனக்கிட்ட இதை பொறுப்பு தந்தேன், நீ இந்த அமானிதத்தை நீ பொறுப்பா செஞ்சியா, பொறுப்பா என்கிட்ட தந்தியா, பொறுப்பா இருந்தியா என்று கேட்பானா இல்லையா? அப்ப அதை அந்த கேள்வி கணக்க கேட்கறதுக்காக அவன் கைப்பற்றிட்டான். இப்ப அவன் யாரோட இருக்கானா? அல்லாவோட இருக்கான். அப்படி இருக்கிறவனுக்கிட்ட இப்ப அவன் என்ன செய்யலேண்டா, நான் அல்லாவோட ஏகமா இருக்கிறேன் என்று உணர்ந்த நிலையில அல்லாஹ் கிட்ட வந்திருந்தானண்டா அவனை அல்லாஹ் கைப்பற்றல. அவனை கைப்பற்றியும் மேலா அல்லாஹ் போய் அல்லாஹ் கைப்பற்றலாமா? அப்ப அங்க கைப்பற்றுதல் கைப்பற்றுறது அந்த சப்ஜெக்ட் அந்த விஷயம் எல்லாம் அங்க இல்லை. அங்க இந்த உயிரெடுக்க வார மலக்கு யாரு? இஸ்ராயில். அவரே வந்து நாங்க எடுக்கையாண்டு கேட்டுத்தான் எடுத்துக்கிட்டு போவாராம் என்று ஒரு உவமானத்தை சொல்லி ஒரு சூட்சுமமா ஒரு விளக்கத்தை தந்திருக்கான். ஏன் இங்க வந்து இருக்கிற அவனே அங்கே அனு அந்த உயிர் எடுத்துக்கிட்டு வாண்ட அனுப்பினவனே இங்கே இருக்கக்குள்ள கேட்டுத்தான் எடுக்கணும். அவன் தானே சென்னே, அவன் அனுமதி கொடுத்தா எடுப்பான், இல்லையா எடுக்க மாட்டான். அதுதான் இன்னைக்கு வார அர்த்தம். அப்ப என்ன இதனுடைய சூட்சும ஞான விளக்கம் என்றா, சலீமான கல்போட வாரவனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் என்ற அர்த்தம் வந்துட்டண்டா. சலீமான கல்போட வாராக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் என்ற அர்த்தம் வந்துட்டண்டா.